தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மே மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தையும் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளையும் இப்போ பார்க்க போகிறோம். மே மாத ஆரம்பத்தில் மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கார். அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். மகர ராசியில் சந்திரன் தன் பயணத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்திக்கிறாரு, துவக்கிறாரு. கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு. மே பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் மீன ராசியிலிருந்து நீச்சஸ்தானத்தை விட்டு வெளிவந்து மேஷ ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு மே பத்தாம் தேதி அன்னைக்கு. மே பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன், அதாவது மே பதிமூணாம் தேதி ராத்திரி பதினாலாம் தேதி விடியற் காலையில் சூரியன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே பதினாலாம் தேதி விடியற் காலையில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மே இருபதாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுக்கு வராரு. ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கு புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா ரிஷபராசியில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. மே பதினாலுலேருந்து ரிஷபராசியில் குரு சூரியன் சேர்க்கை. மே இருபதாம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை. மே முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை ரிஷபராசியில் ஏற்படுறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள், விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி நடராஜர் அபிஷேகம், மே நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், மே ஏழாம் தேதி அமாவாசை, மே பத்தாம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் தங்கம் வாங்காதீங்க. தங்கத்தை ஒரு குந்துமணி தங்கமாவது தானம் கொடுக்கணும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது ஜாஸ்தி வரும். அதனால தான் இப்போ நகைக்கடையில் எல்லாரும் நகைக்கடையை நிறையா நகைக்கடையில் போய் எல்லோரும் வாங்குற வாங்குறதுனால நகைக்கடை விருத்தியாயின்னு இருக்கு. நமக்கு வந்து வாங்குகிற பவர் குறைஞ்சுன்னு இருக்கு. அதனால் அந்த அக்ஷய திருதியான மே பத்தாம் தேதி அன்னைக்கு மக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த பொருட்களை ஒன்றா வஸ்திரம், இல்லாட்டி தங்கம், இல்லாட்டி பென்சில், பேனா, எது எது வேணால் நீங்கள் தானம் கொடுக்கலாம். சாப்பாடு அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதத்தை க கலந்து க பிசைஞ்சு கஷ்டப்படுறவாளுக்கு கொடுக்கலாம். கோயில்களில் விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் அன்ன சங்கடம் ஏற்படாது. மே பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ச சங்கர ஜெயந்தி சங்கர ஜெயந்தி ஆதிசங்கர ஜெயந்தி மற்றும் ராமானுஜர் ஜெயந்தியும் கூட. மே இருபத்தி நாலு வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி அன்னைக்கு மகாபெரிவர் ஜெயந்தியும் வருது. மே இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி இருபத்தெட்டாம் தேதியோட அக்னி நட்சத்திரம் முடிவு. அதுக்கப்புறமா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி காலாஷ்டமி. காலாஷ்டமின்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை பிரார்த்தனை செய்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பயிற்சிகள் மற்றும் விசேஷமான நாட்கள். இந்த மாதத்திற்கு பலன்கள் எப்படி இருக்கு, உங்கள் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்திலிருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. குழந்தை விஷயத்து குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தனலாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய உறவுகளின் வருகை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்திலேருந்தே உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். நீங்கள் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போவீங்க, நிறையா குடும்பத்துக்கு போயிட்டு நீங்கள் மொய் எழுத வேண்டிய சூழ்நிலை. உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களின் காரணமாக நீங்கள் கடனை வாங்கி சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகிறது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் வீட்டில் மாடியில் ரூம் எடுத்து கட்டுறது, இல்லை வீட்டில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம்ங்கிறது வந்து மே மாதம்ங்கிறது வந்து பல புதிய மாற்றங்களை தரக்கூடிய மாதம். சப்தமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு. அதே சமயம் அந்த சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறாரு. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே இருபதாம் தேதி அன்னைக்கு. அதே சமயம் மே பத்தாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்த விரையாதிபதி புதன் நீச்சஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. அதனால் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட செலவுகள் அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு, அதாவது உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க உங்கள் பார்ட்னர்ஸ் விலகி போகிறதுக்கு உண்டான நேரம், அதற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற குரு, சூரியன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறாங்க. மே ஒன்றாம் தேதி guru peyarchi ஆகிறாரு, மே பதினாலாம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு, மே இருபதாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு எட்டாம் இடத்துக்கு. இந்த எட்டாம் இடத்துக்கு மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியின் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு வருமானத்தில் தொய்வுகள் இருக்காது. எதிரிகளை கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகள் கொஞ்சம் தலகணம் முடிச்சு ஆடுவாங்க. அவங்கள அமுக்கி வைக்கிறதுக்கும் அவங்கக்கிட்ட சமா சமாதானமாக பேசி காரியத்தை நடத்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வார்த்தைகளை வென்று எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம் இது. இந்த மாதத்தில் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய தொல்லைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளை சமயோஜிதமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அவர்களுடைய சிக்கல்களை நீங்கள் சமயோஜிதமாக ஹேண்டில் பண்ணுறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானாதிபதி, அதாவது லாபஸ்தானாதிபதி சூரியன் ஏழாம் இடத்துல உச்சமாக இருக்காரு. அடுத்தது எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஏதாவது ஃபாரின் போகணும், இல்லை வெளியூருக்கு போகணும், இல்லை உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஏதாவது செலவு பண்ணணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் போகிறது போயிட்டு வரதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதற்கேற்றாற் போல வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளின் கடுமையான முயற்சிக்குண்டான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம். நீங்கள் படிக்கிற குழந்தைங்களாக இருந்தால், அதாவது இந்த ராசியில் பிறந்த துலாம் ராசியில் பிறந்த படிக்கிற குழந்தைங்களாக இருந்தால் படிப்புக்குண்டான கடுமையான முயற்சிகள் பலனை தரக்கூடிய வகையில் இருக்குது. கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள், அனுகூலமான நாட்கள் மே ஆறு, ஏழு, எட்டு, எட்டாம் தேதி மாலை ஏழு மணி வரை. அதன் பிறகு பத்தாம் தேதி ராத்திரி பத்து மணி இருபத்தாறு நிமிஷம் ஆரம்பித்து பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொம்போது ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். நீங்கள் எதில் கை வச்சாலும் சரி அன்றைக்கி சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு இந்த நாட்கள் சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் சந்திராஷ்டமத்தை சந்திக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே எட்டாம் தேதி ராத்திரி ஏழு மணி ஆறு நிமிஷத்துலேருந்து மே பத்தாம் தேதி ராத்திரி பத்து மணி இருபத்தாறு நிமிடம் வரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்திற்கு சந்திரன் பயிற்சி ஆகும்பொழுது அங்கே வந்து குரு இருப்பார். அந்த இடத்துல குருவோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தினாலும் தேவையற்ற பிரச்சனைகளையும் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறாரு. ஏன்னா குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தினாலும் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை சந்திரன் பார்வை தன வருமானத்தையும் வார்த்தை சாதுரியத்தையும் ஏற்படுத்துவார். ஆனால் எதிரிகளை உருவாக்குவார். அந்த எதிரிகளையும் உங்களுடைய சமயோஜித வார்த்தை பிரயோகத்தின் காரணமாக வெல்லக்கூடிய ஆற்றலையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மாதம் முழுக்க குரு பகவான் பண பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் பிற்பகுதியில் சுக்கிரனும் பணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்கு சூரியனும் சாதகமாக செயல்படுவார். அரசு இயந்திரத்துடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய வண்டி வாகனத்தினுடைய டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக வச்சுக்கோங்க. பூர்வீக சொத்து விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படும். வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதில் தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவிகள் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் சரி ஆரோக்கிய பிரச்சனைகளும் சரி சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஏன்னா அந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகளும் ஆரோக்கிய பிரச்சனைகளும் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக கடன் வாங்குவீங்க, அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடை தினமும் செய்து வர வேண்டும். காலங்காத்தால முடிஞ்சதுன்னா தினமும் கணபதி ஹோமம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். உங்கள் ஆற்றுலேயே பண்ணலாம். இல்லை கோயில்களில் நிறைய கோயில்களில் வந்து நித்திய கணபதி ஹோமம் பண்ணிட்டு இருக்கா, அதில் உங்களுடைய பங்களி பங்களிப்பு இருந்ததுன்னா அனுகூலத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு மன நிம்மதியை தரும். அப் அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசாவை தினமும் படிச்சுட்டு வாங்க. காத்தால சாயந்தரம் இருவேளையும் படித்து வாருங்கள். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்தில் தடைகள் விலகும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலாபலன்களையும் பரிகாரங்களையும் கிரமமாக செய்து வருவதன் மூலமாக இந்த மே மாதத்தில் அனைத்து விதமான யோகத்தையும் நீங்கள் பெற வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.